திமுக அமைச்சர் தாமோ அன்பரசனுக்கு தமிழ் மொழியில் பிழையின்றி எழுத தெரியாது என்பது போல தேசிய கொடி குறித்தும் எதுவும் தெரியாது என்பது தற்போது தெரிய வந்துள்ளது என்று பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய கொடி தலைகீழாக ஏற்றியிருப்பது கூட தெரியாமல் அவமரியாதை செய்திருக்கிறார் என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் தாமதமாக கலந்து கொண்டதோடு மின்சாரம் தடைப்பட்டதால் மாணவ மாணவியரை சுமார் 1 மணி நேரம் காத்திருக்க செய்ததோடு மட்டுமல்லாமல் தேசிய கொடி தலைகீழாக ஏற்றியிருப்பது கூட தெரியாமல் அவமரியாதை செய்திருக்கிறார். அமைச்சர் தாமோ அன்பரசனுக்கு தமிழ் மொழியில் பிழையின்றி எழுத தெரியாது என்பது ஏற்கனவே ஒரு பள்ளி நிகழ்ச்சியில் தெரிந்தது. தேசிய கொடி குறித்தும் எதுவும் தெரியாது என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அமைச்சர் தாமோ அன்பரசன் கல்வி தொடர்பான நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நமது மாணவ செல்வங்களுக்கு செய்யும் பேர் உதவியாக அமையும் என்று கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.